நீங்க அப்பத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க மேஜையில உட்கார்ந்து, எவனாவது வந்து எதையாவது தெரியாம எடுத்துட்டு போன எடுத்துட்டு போனா அது என்னது தெரியுமா? நீங்க சாப்பிடுற அப்பம் கிடையாது. நீங்க சாப்பிடும் போது மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகளா இருக்கும். ஹெல்த் அரண், வெல்த்து உயர்வு. Praise God. So ரெண்டுக்கும் குறைவு இருக்காது. இன்னும் நான் நல்லா சொல்ல போறேன். உங்க ஹெல்த் உங்க வெல்த் எந்த அளவுக்கு இருக்குன்னா, உங்கள்கிட்ட யாராவது தெரியாம ஒரு ஒரு லட்சத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டா கூட நீங்க பயப்பட வேண்டாம், அதுக்கு மேல நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். யாராவது திருடிட்டு போனா கூட வந்தா நீங்க இப்படி கொடுத்து விட்டுருங்க. ஆமா, எந்த நஷ்டமும் உங்களுக்கு. ஆமா, அவன் திருடிட்டு போனது நான் சொல்ல, யா நீங்க அப்பத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க மேஜையில உட்கார்ந்து, எவனாவது வந்து எதையாவது தெரியாம எடுத்துட்டு போன எடுத்துட்டு போனா அது என்னது தெரியுமா? நீங்க சாப்பிடுற அப்பம் கிடையாது. நீங்க சாப்பிடும் போது விழுகிற மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகளா இருக்கும். துணிக்கைகளை பார்த்துலாம் ஏதாவது நீங்க நஷ்டம் அடைஞ்சிட்டே நினைக்கிறீங்களா? பிற்காலத்துல உங்க இறந்த காலத்துல ஐயோ நான் இதுல ஒரு நஷ்டம் ஆயிட்டேன் அப்படிலாம் நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்றேன், அது நஷ்டம் கிடையாது. நீங்கள் இழந்ததா இருக்கலாம், அது துணிக்கை தான். யாரோ உங்கள்கிட்ட எதையோ ஏமாத்தி வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் துணிக்கை தான். ஆண்டவர் உங்களுக்கு துணிக்கையை கொடுக்கிறவர் அல்ல, உங்களுக்கு அவர் அப்பத்தை கொடுக்கிறவர். பிள்ளைகளுடைய அப்பம் பிள்ளைகளுக்கு தான். தேவன் உங்களுக்கு அப்பத்தை கொடுக்கிறார், நீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு துணிக்கையை ஒரு அபிஷேகமாய் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ யாருக்கு எது கொடுக்கறதுக்கு நீங்க கவலைப்படாதீங்க, கொடுங்க. அதெல்லாம் துணிக்கை ஆயிப்போம். நான் சொல்றேங்க, நீங்க ஒரு துணிக்கையை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு கூட நிறைய அப்பத்தை, பிரைஸ் காட், நீங்க விதைங்க. நான் சொல்லிட்டுங்க, உங்கள்கிட்ட இருந்து போனது எல்லாமே விதை தாங்க. அது மிகப்பெரிய விளைச்சலை, அதாவது மன உளைச்சலை கொடுக்கிற மாதிரி செலவுகள் அப்படிலாம் நடந்திருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பண விளைச்சலை நிச்சயமாய் கொடுக்கும். இது வார்த்தை அல்ல, இது அபிஷேகம், இது ஒரு குளோரி. ஆமா, நம்ம நம்மளை சுத்தி கிரௌடு இருக்கு இல்லையோ, என் மேல கிளவுடு இருக்கு, மேகம் இருக்கிறது. மேகத்துக்கு கீழாக நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். அந்த மேகம் ஹெல்த்தையும் வெல்த்தையும் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது பல விதங்களில். Praise God.